பெற்றோரை நல்ல முறையில் கவனித்து கொண்டால் அவர் ஹஜ் செய்பவரை போல, உம்ரா செய்பவரை போல, அல்லாஹ்வின் பாதையில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு ஒரு முஜாஹிதை போல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு ஹதீஸ் பகிரப்படுகிறது. இது ஆதாரபூர்வமான ஹதீஸா அப்படின்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2439. நீங்கள் குறிப்பிட்டு கேட்கக்கூடிய இந்த ஹதீஸ் வந்துட்டு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பதாக முஸ்னத் அபு அலா மட்டும் இல்லாமல் இமாம் தபரானி அவர்கள் முஅஜமுல் அவுசத், முஅஜமுல் சகீர், இமாம் பைஹக்கி அவருடைய ஷுஅபுல் ஈமான் ஆகிய நூற்கள்லையும் வந்து இந்த ஹதீஸ் வந்து பதிவாகி இருக்கு. இந்த கருத்தில் என்ன என்றால், ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வராங்க. அத்தா ரஜுலுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால இன்னி அஷ்தஹில் ஜிஹாத வலா அக்திரு அலை, எனக்கு வந்து இறைவனுடைய பாதையில் அறப்போர் புரிய வேணும், எனக்கு ரொம்ப விருப்பமாக இருக்குது, ஆனால் அதற்கான சக்தி நான் பெறவில்லை என்று சொல்கிறாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு கேட்குறாங்க, ஹல் பக்கிய மின் வாலிதைக்க அஹது, உங்களுடைய பெற்றோர்கள் யாரும் ஒருவராச்சும் உயிரோடு இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கால உம்மி, ஆமாம் என்னுடைய தாய் வந்து உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க, அபுலில்லாஹ ஃபி பிர்ரிஹா, நீங்கள் வந்து உங்களுடைய தாய்க்கு வந்துட்டு நன்மை புரிவதில் உங்களுக்கு கவனம் செலுத்துங்க. ஃபைதா ஃபஅல்த தாலிக ஃபஅன்த ஹாஜுன் வ முஅத்தமிருன் வ முஜாஹிதுன், நீங்கள் வந்து உங்களுடைய தாய்க்கு வந்து தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து அவர்களை நன்மையை நல்லபடியாக நீங்கள் பார்த்து கொண்டீர்களே ஆனால் நீங்கள் வந்து ஹஜ்ஜு புரிவரை போல, ஒரு உம்ரா செய்பவரை போல, அல்லாஹ்வினுடைய பாதையில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு ஒரு முஜாஹிதை போல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஃபைதா ரதியத் அன்க உம்முக், உங்களுடைய தாய் உங்களை புரிந்து கொண்டால் போதும், அதுவே வந்துட்டு மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு கருத்தில் சொல்லிட்டு, ஃபத்தக்கில்லாஹ, அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சுங்க, வபிர்ரிஹா வபிர்ரஹா, அதாவது உங்களுடைய தாய்க்கு வந்துட்டு நீங்கள் நன்மை புரிந்து வாங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக பதிவாகி இருக்கு. ஆனால் இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இமாம் அல்பானி அவர்களை வந்துட்டு இது குறிப்பிடுறாங்க. அவங்களுடைய நூலில் வந்துட்டு பிரபலமான நூல் தான் சில்சிலத்துல் அஹாதிசு தஈஃபா அப்படிங்கிற அந்த நூலில் இமாம் அல்பானி அவர்கள் வந்துட்டு 3195ஆம் இலக்கத்தில் இந்த ஹதீஸை கொண்டு வந்து குறிப்பிடுறாங்க. அதில் உள்ள குறைபாடுகளை வந்துட்டு அவங்க குறிப்பிடுறாங்க. என்ன அப்படின்னாக்கா, இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் ஒருத்தர் வந்துட்டு மைமூன் இப்ன் நஜீஹ் அபுல் ஹசன் அப்படின்ட்டு ஒருத்தர் இடம்பெறுகிறார். இவரை குறித்து வந்துட்டு யாருமே நற்சான்று அளிக்கலை. ஏன்னா இப்போ ஒரு அறிவிப்பாளர், ஹதீஸ் அறிவிப்பாளர்னு இருந்தார்னா அவர் யார், அவருடைய ஆசிரியர் யார், அவருடைய மாணவர் யார், எந்த ஊரில் இருந்தார், அவருடைய மேலதிக தகவல்கள் அப்படின்னு எல்லாமே இருக்கும். இருந்தால்தான் அவர் வந்து நம்பகமான அறிவிப்பாளர் அப்படின்னு ஆள் நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஆனால் இவரை குறித்து யாருமே ஒன்றுமே சொல்லலை. ஒரே ஒரு அறிஞர் இமாம் இப்னு ஹிப்பான் அவர் மட்டுமே ஒரு நம்பகமானவர்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லியும் கூட வகான யுஹ்தியோ, இவர் வந்துட்டு அதிகமாக தவறு செய்யக்கூடியவர் அப்படிங்கிற சேர்த்து சொல்கிறாங்க. ஆனால் இமாம் இப்னு ஹிப்பான் அவர்கள் மட்டும் ஒருவரை வந்துட்டு தனித்து இவர் நம்பகமானவர் அப்படின்னு சொல்வாரே ஆனால் அது வந்துட்டு ஹதீஸ் கலை அறிஞர்கள் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையில இருக்காது. அப்படி ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க ஹதீஸ் கலை அறிஞர்கள். காரணம் என்னன்னாக்கா, இமாம் இப்னு ஹிப்பான் அவர்கள் வந்து தமக்கென ஒரு அளவுகோல் வச்சிருந்தாங்க. யாருன்னு தெரியாதவர்களையும் கூட அவங்கள பற்றி ஒரு குறை கூறப்படாமல் இருக்கு அப்படின்னாலே அவரை வந்து இமாம் இப்னு ஹிப்பான் அவர்கள் நம்பகமானவர் பட்டியலில் சேர்த்துருவாங்க. இப்போ இந்த அளவுகோலின்படி ஒருவரை நம்பகமானவர் என்று கூறினா அவங்க வந்து நம்பகமானவரும் இருக்கலாம். இமாம் இப்னு ஹிப்பான் அவர்கள் வந்து ஒருவர் நம்பகமானவர் என்று சொன்னால் அவர் நம்பகமானவராகவும் இருக்கலாம். அதே சமயம் யாரென்று யாரெனவே அறியப்படாதவராகவும் இருக்கலாம். இமாம் இப்னு ஹிப்பான் அவங்க வந்துட்டு யாரையெல்லாம் நம்பகமானவர் பட்டியலில் சேர்க்கிறாங்களோ அவரை பற்றி வந்து இமாம் தஹபி அவர்கள் மேலாய்வு செய்து சொல்லக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்குறோம். எனவே இவங்க மட்டும்தான் இவர் ஒரு நம்பகமானு சொல்கிறாங்க. அதுவும் குறையும் குறிப்பிட்டு விடுகிறார்கள், இவங்க ரொம்ப அதிகமான பிழை செய்யக்கூடியவர் அப்படின்னு. எனவே இவர் இடம் பெறுகிறார், எல்லா அறிவிப்பிலும் இவர் வந்துடுறார். அதனால் இது வந்துட்டு முதல் பலகீனம். ரெண்டாவது வந்துட்டு இதில் வந்துட்டு மற்றொரு அறிவிப்பாளராக இருக்கக்கூடிய பிரபலமான இமாம் ஹசன் அல் பஸ்ரி இடம் பெறுகிறார்கள். நம்பகமான அறிவிப்பாளர் தான். ஆனால் இவர் வந்துட்டு முதல் அப்படிங்கிற ஒரு குறைபாடு இருக்கு இவர்கிட்ட. அப்படிங்கிறனால அதையும் இமாம் அல்பானி அவர்கள் வந்துட்டு குறிப்பிட்டு விட்டு, எனவே வந்துட்டு இது வந்துட்டு ஒரு பலகீனமான ஹதீஸ் அப்படின்ட்டு உரிய காரணங்களை மேற்கொண்டு குறிப்பிட்டு அவங்க வந்துட்டு சொல்றாங்கிறதுனால இது வந்துட்டு ஒரு பலகீனமான ஹதீஸ் தான். இதை கருத்துக்கு நெருக்கமான ஆதாரபூர்வமான நபிமொழிகள் உண்டு முஸ்லீம்ல, புகாரில, மற்ற மற்ற நூற்கள்ல. உதாரணத்திற்கு 3004ஆம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸு. ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து கேட்குறாங்க, ஃபஸ்தஅதனஹு ஃபில் ஜிஹாத், எனக்கு அல்லாஹ்வினுடைய பாதையில் அறப்போர் புரிவதற்கு அனுமதி கேட்டு வராங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, ஹையுன் வாலிதாக், உங்களுடைய பெற்றோர் வந்து உயிரோடு இருக்கிறாங்களான்னு கேட்கும் பொழுது, ஆமாம் எங்கள் பெற்றோர் உயிரோடு இருக்கிறாங்க. கால நஅம் சொல்லும் பொழுது ஃபீஹிமா ஃபஜாஹித் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் பணிவிடை செய்து உதவி புரிவது தான் வந்துட்டு அதில் நீங்கள் ஜிஹாது செய்யுங்க, ஜிஹாத்னா அதில் நீங்கள் உழைப்பு செலுத்துங்க, அதை நீங்கள் கவனிங்க என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இத்தோட ஆதாரபூர்வ நபி மொழியில் முடிஞ்சு விடுகிறது. ஆனால் அதுக்கு அடுத்து மேலதிகம் வருது இல்லை, அதாவது இந்த மாதிரி நல்ல முறையில் நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஹஜ்ஜு செய்தவர் போல, உம்ரா செய்தவர் போல, முஜாஹித் போல. இந்த பகுதி வந்து முன்கர், இது வந்துட்டு நிராகரிக்கப்படக்கூடிய ஒரு பகுதி என்பதே இமாம் அல்பானி அவங்க வந்துட்டு முறையான காரணங்களை சுட்டிக்காட்டி சொல்கிறாங்க. எனவே இது வந்து ஒரு பலகீனமான ஹதீஸாக இருக்கும்.